என்னடி இது, கடையை திறந்து போட்டு எங்கே போச்சுவோ? கடையை ஒரு ஆள் வேற காணும், எங்கே போனாரு? இது பழமெல்லாம் யாராச்சும் அள்ளிட்டு போயிடாதுவோ? யாரோ அள்ளிட்டு போகாதுன்னு தான் தைரியத்தில் போட்டு போயிருக்காங்கம்மா. வாங்க நம்ம வேற கடையை போய் பார்ப்போம். வேற கடைக்கு போகிறதுக்கு வர அந்த போய் நடக்கிற மாதிரி யூட்டி நல்ல நல்ல பழமாக இருக்குது வாங்கிக்கலான்னு பார்த்தா ஆளையும் காணும் பேரையும் காணும், எங்கே தொலைஞ்சு போனாரு? என்ன அந்த நிற்கிறது பார்த்தா முருக சம்சாரம் காமாட்சியா? ஆமாம் காமாட்சியே தான். ஒரு ரேக்கு ரேக்கிட்டு வரும். அம்மா இங்கே ரெண்டு நேரத்தை பொழுத போக்கத்த வேற கடைக்கு பார்ப்போம்மா, வாங்கம்மா. கடையை திறந்து போட்டு எங்கே போனாரோ தெரில. சரி வா வேற கடைக்கு போ. காமாட்சி அம்மா யாரு? இவன் எதுக்கு நம்மளை கூப்பிட்றான்? காய்கறி வாங்கிக்கிட்டு பழம் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தீங்களாம்மா மார்க்கெட்டுக்கு? மார்க்கெட்டுக்கு எதுக்கு வருவாங்க? பழம் வாங்க காய்கறி வாங்க தான் வருவாங்க. சும்மா கேட்டேன், சுற்றி கித்தி பார்க்க வந்தீங்களே என்னமோன்ட்டு கேட்டேன். திமிரு கொண்டவன் அதாவது கேட்குறான். இவன் கண்ணில் போய் இன்னைக்கு அம்டம் பாரு. ஏன் காமாட்சி அம்மா உங்கள் தங்கச்சி மாசமாக இருக்கு பேருக்கு சீரெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்களா? திமிரா வச்சு கிடக்கு திமிரான்னு கேட்குறேன். நம்ம பழம் வாங்க வந்தவளை கூப்பிட்டு என்ன வம்பு வளர்க்குறேன்? ஆ யார் தங்கச்சி? யாருக்கு யார் தங்கச்சி? காமாட்சி அம்மா கோவம்லாம் படக்கூடாது. முருகன் யாரு? உங்கள் கணவர். அவர் சம்சாரம். உங்களுக்கு தங்கச்சி தானே வேணும், அதான் மாசமா இருக்குது, சீர் கீறு கொண்டு போனீங்களா என்னான்னு கேட்டேன். எவன் மாசமா இருந்தானா மாசமா இல்லாக்கிட்ட என்ன? அவ யாரு அவ யாருன்னு கேட்குறேன். என் புருஷன் இப்போ 4-5 பொண்டாட்டி கட்டிக்குவாரு, அவளாம் எனக்கு தங்கச்சி ஆயிடுவாளா? என் கூட பிறந்த தங்கச்சியா சொல்லி ஏன் என் கூட பிறந்தவாளா? இல்லை என் அம்மாக்கு பிறந்தாளா எப்பனுக்கு பிறந்தாளா யாருக்கு பிறந்தா? அவ எந்துக்கே அது கலந்து வந்த ஒரு தவுந்துக்காரி, பஞ்சம் பழக்க வந்த பர்தேசி. அந்த பர்தேசியை வந்து என் தங்கச்சி என் தங்கச்சி என் புருஷன் எவன் வேண்டாலும் கட்டிக்குவான், ரோட்டில் போறவ அவ இவன் கட்டிக்குவான், எல்லாரும் எனக்கு தங்கச்சியா? பேசாத ஒழுங்கா பேசு, மரியாதை கட்டணும் மரியாதை. ஏமா அதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? நீ பேசுற பேச்சுக்கு கோவப்படாம என்னன்னு பேசுறது? நீங்க சொன்னாலும் சொல்லலண்டாலும் ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலண்டாலும் முருகன் சம்சாரம் உங்களுக்கு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. அம்மா என்னம்மா தெரியுங்க என்ன தெரியுங்க? ஏதாவது ஒரு கம்பு கம்பு கிடக்குன்னு பார்க்குறேன்டி, மண்டையில வழுக்க மண்டையில 4 போடு போடலான்ட்டு. ஐயோ ஐயோ என்னம்மா இது என்ன இதுன்னு கேட்குறேன். கட்டையெல்லாம் தூக்கிட்டு வரீங்க? உன்னை ட்ரிப்பு அவளை என் தங்கச்சி கங்கச்சின்னு சொன்ன இந்த கட்டையை எடுத்தே இந்த வழுக்க மண்டையில போட்டு 4 சாத்து சாத்தண்டா ரத்தம் ஊற்றி அப்படியே ஊந்துருவேன்.
அம்மா, அவர் கட்டையிலலாம் அடிச்சிடாதீங்கம்மா, பார்த்தா பயமா இருக்கு உங்களை பார்த்தா. காமாட்சி அம்மா, ஏன் உங்களுக்கு எனக்கு வம்பு? நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், அதுக்காக நான் வந்து இப்படி கட்டையெல்லாம் அடிச்சு இது பண்ணாதீங்க. நான் போறேன், நான் போறேன். இன்னொரு ட்ரிப்பு சொல்லி பாரேன் தங்கச்சிண்டு, அப்போ நான் பேச மாட்டேன், இந்த கட்டை தான் பேசும். வேணாம்மா, எனக்கு உங்களுக்கு என்னம்மா வம்பு, நான் போறேம்மா. ஒழுங்கு மரியாதையா திரும்பி பார்க்காம போறேன். ஏன் இந்த பொம்பளை போய் நம்ம பேச்சை கொடுத்துட்டு கட்டையில் அடி வாங்குவானே? தெரியாம பேசிட்டோம். இப்போ காக்கரி வேற வாங்க முடியாது, இப்போ நம்ம போயிடுவோம் போயிடுவோம். ஓடு பாயால, திமிர வச்சிருக்கு திமிரு. தங்கச்சி அம்மல தங்கச்சி, அவ மாசமா இருந்தான்னா எப்படி தொலைஞ்சா எனக்கு என்ன? ஒண்ணுமே வெளியே வரும்போது இந்த கட்டையோட வந்து இருக்கு. நீ ஏன்டி இப்படி நிக்கிற? அம்மா, உங்களை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்குமா? இந்த கட்டையில அடிச்சு போட்டுருக்கீங்களாம்மா? ஆமா, நீனும் ஒழுங்கு மரியாதையா வேலை பார்க்காம என் பேச்சை கேட்காம இருந்தேன்னு வச்சுக்க, இந்த கட்டையாலேயே உனக்கும் அடி. இந்த கட்டையை எடுத்துக்கிட்டே வர்றேன் வீட்டுக்கு. அம்மா, கட்டையை எடுத்து உள்ள வைங்கம்மா, கொஞ்சம் நவுத்தி வைங்கம்மா, எனக்கு பயமா இருக்கு, நீட்டாதீங்கம்மா கட்டையை. அந்த பயம் இருக்கட்டும், வா வீட்டுக்கு போவோம். எங்க அந்த ஆள் போய் தொலைஞ்சிட்டானா? அவர் போயே போயிட்டாருமா. இந்த கட்டையை எடுத்துக்கிட்டே தான் வெளியே போகணும். என்ன திமிரு இந்த ஊர்ல உள்ள பயலுவ இருக்கலாம். ஐயோ, இந்த அம்மா என்ன அப்படியே செய்யுது? அந்த ஆள் பேசுறதுக்கு கட்டையை எடுத்து வச்சிருக்கு, இது வரைக்கும் எடுத்துக்கிட்டு வர வீட்டுக்கு வரப்பதான் என்னைய கட்டையால போட்டு அடிச்சா நான் என்ன செய்யறது? என்னாடி முணுமுணுக்கிற? ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, வாங்க போ. என்ன பஞ்சாயத்து பயந்து போய் ஓடி வர மாதிரி இருக்கு. அந்த பொம்பளை காமாட்சி இருக்க மாட்டா? காமாட்சி? ஆமா, முருக சம்சாரம் காமாட்சி தானே? அவளே தான்ப்பா, அவளே தான். ஏன் அந்த பொம்பளைக்கு என்ன உன்ட்ட ஏதாவது சண்டை போட்டுச்சா? அது ஒன்றும் சண்டை போடலப்பா, நான் தான் வாயை கொடுத்துட்டு வாங்கி கட்டிட்டு வரேன். என்னப்பா நான் பயந்து போய் சொல்றேன், நீங்களாம் சிரிக்கிறீங்க. பஞ்சாயத்து சிரிக்காம என்ன செய்யறது? அந்த பொம்பளையே ஒரு ராசசி பொம்பளைன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் அட்ட வாயை கொடுத்துட்டு வாங்கி கட்டிட்டு வந்திருக்க? பேசுறதோட இல்லப்பா, பேசுறதோட இல்லைன்னா உன்னை அடிச்சு போட்டுருச்சா? சும்மா இருங்கப்பா, சிரிக்காதீங்கப்பா. என் சோகம் உங்களுக்கெல்லாம் சிரிப்பா இருக்கா? பஞ்சாயத்து பஞ்சாயத்து நல்லா அடி வாங்கிட்டு வந்திருக்கியா? அடிக்கலாம் ஒன்றும் இல்லை தெரியுமா? ஓ, அடிக்க வர இல்லையா? அடி கொடுக்காமையா பேசுச்சு? அது பேச்சையே அடி கொடுக்குற மாதிரி தானே இருக்கும். அடிக்காம தான் அப்படி மறந்து வந்திருக்கிறியா? கொஞ்சம் நான் சொல்றதை கேட்குறீங்களாப்பா? கேட்குறீங்களா கேட்க மாட்டீங்களா? நான் போறேன்ப்பா வீட்டுக்கு. சரி சரி சொல்லுங்க. நான் வந்து கலாய்க்கிற மாதிரி பேசிட்டேன் ஐயா.
பேசுனதுக்கு அங்கே போய் எங்கேயோ சுத்திய முத்திய பார்த்துச்சு என் பொம்பளை. சுத்திய முத்திய பார்த்துட்டு இந்த மாதிரி கட்டையை எடுத்துட்டு வந்து என்ன அடிக்க வருது, தலையிலேயே நாலு போட போறேன்ட்டு. ஆஹா, கட்டையை காட்டி மிரட்டி இருக்கு, ஆனா தலையில போடல. ஏன் என் தலையில போட்டு அடிக்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்காப்பா? இல்லைண்ணே, அடி வாங்காம இப்படி பேசுறீங்களேன்னு நாங்கள் பார்க்குறோம். நீ இன்னும் ரெண்டு பேச்சு பேசியிருந்தா அந்த கட்டையை போட்டே உன்னை தலையில வாங்கியிருக்கோம். ஆமாப்பா, நீ சொல்றது கட்டு தான். நான் உன்னை ரெண்டு பேச்சு பேசியிருந்தேன் இந்த கட்டையை எடுத்தே தலையில போட்டிருக்கேன்ப்பா. அடி அடின்னு அடிச்சு இன்ன வரைக்கும் உங்கள்கிட்ட நான் நின்று வர பேச முடியாது. ரத்தம் ஊற்று ஊத்துன்னு ஊத்தம்பா. ஊத்துனா நாங்கள் வந்து பார்த்து ஆசைப்பட்டுல சேர்த்துற மாட்டோம். போங்கப்பா, உங்கள்கிட்ட வந்து சொல்ல வந்த பாரு, நான் ஒரே மடையான். நான் போகிறேன் வீட்டுக்கு. பஞ்சாயத்து மீதி கதையை சொல்லாம போறேன், சொல்லிட்டு பாப்பா. பழம் காக்கெல்லாம் வாங்கினியா வாங்கலையா? நான் கதை சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க உங்கள்கிட்ட. நீங்க கதை கேட்குறீங்க, நான் கதை சொல்றேன். மீதி கதை என்னவா? நான் காக்கறியா வாங்கல, பழமா வாங்கல, நான் போறேன். என்னப்பா பஞ்சாயத்து இப்படி ஓடுறாரு? பயந்து போயிட்டாரு காமாட்சியை பார்த்தோன்னா. காமாட்சி என்ன போடு போட்டிருந்தா பயந்துகிட்டு இப்படி ஓடுவாரு. துண்டக்கானு துணியை காணுன்ட்டு ஓடுறாரு பஞ்சாயத்து. உண்ணுமா அது இருக்கிற பக்கமா தலை வச்சு படுக்க மாட்டாரு. ஆமாப்பா, அதை சொல்லு. நல்லா ஓடி போனாரு பஞ்சாயத்து. அவர் எப்படி மிரட்டி இருக்கு பாரு அந்த பொம்பளை. அந்த பொம்பளை எப்படி ஆப்பட்ட பொம்பளை.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
உங்கள் பேர் என்ன? நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் தெரிஞ்சுக்கலாமே, என் பேரு மாயா.
ஓ, மாயாவா? என் பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியுமே, ரகு உங்க பேரு அதானே உங்க பேரு?
ஆமாம் ஆமாம்.